இந்தியாவில் பொது தேர்தல்கள், லோக்சபா பொது தேர்தல்கள் நடைபெற்ற வருடங்கள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு முதல் லோக்சபா பொது தேர்தல் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என மொத்தம் பதினெட்டு லோக்சபா பொது தேர்தல்கள் நடைபெற்றன. இதில் முதல் மூணு பொது தேர்தலில் பண்டித நேரு அவர்கள் வெற்றி பெற்று பிரதமரானார். அதுக்கு அடுத்தது நாலு ஐந்து அந்த தேர்தல்களில் வந்து இந்திரா காந்தி அவர்கள் வெற்றி பெற்று பிரதமராக வராங்க. ஆறாவதாக நடைபெற்ற தேர்தல் மொரார்ஜி தேசாய், ஜனதா கட்சியினுடைய மொரார்ஜி தேசாய் வந்து பிரதமராக வர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து திரும்பி இந்திரா காந்தி பிரதமராக வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் ராஜீவ்காந்தி பிரதமராக வர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது நடைபெற்ற லோக்சபா தேர்தல் மூலம் விபி சிங் பிரதமராக வர்றாரு. அவரை தொடர்ந்து சந்திரசேகர் வந்து பிரதமராகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று நடைபெற்ற லோக்சபா தேர்தல் மூலம் பி வி நரசிம்மராவ் வந்து பிரதமராகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் நடைபெற்ற தேர்தல் மூலம் அடல் பிகாரி வாஜ்பாய் பிரதமராக இருந்திருக்கிறாரு. அதுக்கடுத்து தேவகவுடா பிரதமராக இருந்திருக்கிறாரு. ஐ கே குஜ்ரால் வந்து பிரதமராக இருக்கார். அந்த தேர்தலில் மூன்று தே பிரதமர்கள் அந்த இதை காலகட்டத்தில் இருந்திருக்காங்க. அதுக்கடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் இருந்து வந்தது வாஜ்பாய் வந்து பிரதமராக இருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது நடைபெற்ற லோக்சபா தேர்தல் மூலம் திரும்பி வாஜ்பாய் வந்து வராரு. ரெண்டாயிரத்தி நாலில் டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக வராரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயும் டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக வராரு. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பொது லோக்சபா தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லோக்சபா தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் பிரதமர் மோடி அவர்களே தொடர்ந்து பிரதமராக இருக்கிறாரு. இதுதான் வந்து இந்தியாவில் நடைபெற்ற லோக்சபா பொது தேர்தல்கள்.